இன்னைக்கு கருமலையும் போயாச்சா, மண்ணோ சவிடாச்சா, இன்னைக்கு மாமலையும் போயாச்சா. இந்த பத்தினி தெய்வம் நான் தண்ணி போட்டு எழுப்புறேனே அண்ணா, அண்ணா, அட தமுசத்து தெய்வமாவோ இன்னைக்கு மஞ்சப்படி அழைச்சு, இன்னைக்கு மாமலையும் பேர் அழைச்சு, இன்னைக்கு சங்கப்படி அழைச்சு, அட சங்கர தெய்வமாவோ, நீ சக்தியுள்ள தெய்வமாவோ, நீ எந்திரிக்க வேணுமண்ணா. நான் பொன்னான பொண்ணுமல்லோ, இன்னைக்கு பூ போட்ட காலரிக்கு பொன்னான பொண்ணுமல்லோ. அண்ணா சங்கரே, அட சங்கரே, அட சமுத்திரத்து ராஜரே, உனக்கு தங்கோசி தஞ்சரடே, நான் தரும புள்ள பத்தினியா உனக்கு தாவி வலிச்சு வந்து அண்ணா, அட சண்டாளா, அட காராளா, உனக்கு நான் கூப்பிட்டு அழைச்சு வந்தா இன்னைக்கு பொன்னான வனம் தேசம், இன்னைக்கு பூவான நாள் தேசம், இன்னைக்கு நாள் தேசம் மட்டும் இல்ல, நான் அடமாடி வந்தவியோ அண்ணா, அட பொன்னரே, அட சங்கரே, அட அத்தவளே, அட சாம்புகா, அட தாமரையா வெத்தவளே.
கையெழுத்து
கூட.